ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நாம் சென்ற பதிவிலே அன்னம் பாலிக்கும் அன்னை என்ற தலைப்பிலே ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை இன்றும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். உலக மக்கள் அனைவருக்கும் அன்னையான தேவி அன்னபூரணியாக இருந்து ஒவ்வொரு ஜீவராசியின் அடிப்படை தேவையான உணவை தந்தருளி காக்கின்றாள் என்கிறது புராணங்கள். ஒரு சமயம் அன்னையின் அருமை உலகிற்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் அன்னபூரணியான தேவி உலகுக்கு உணவளிப்பதெல்லாம் வெறும் மாயையே என வாதிட்டார் சிவபெருமான் தேவியிடம். அவரது வாதத்தை ஏற்றுக்கொள்ளாத அம்பிகை திடீரென்று மறையவே உலகில் உணவு பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் தவியாய் தவித்தனர். மக்களின் துயரத்தை துடைக்கும் முகமாக தேவி காசியில் அன்னபூரணியாக எழுந்தருளி அனைவருக்கும் உணவளித்து தான் உலக மக்களின் அன்னை என்பதை நிரூபித்தாள். உலக மக்களை உணவிட்டு காப்பவள் தேவியே என உணர்த்த சிவபெருமானே அன்னையிடம் உணவை வாங்கி அருந்தியதாக புராணக் கதைகள் கூறுகின்றன. அன்னபூரணி என்ற திருநாமம் உணவை அனைவருக்கும் முழுமையாக தந்து அருள் வழங்கிக் கொண்டிருப்பவள் என்பதை உணர்த்துகிறது. ஜீவன்களின் உடலின் சக்திக்கு உணவு மிக மிக அவசியமானது. சிவபெருமானுக்கே சக்தியாக விளங்குபவள் தேவி என்றும், எனவே அவளே அன்னபூரணியாக இருந்து இறைவனுக்கும் உணவளித்து சக்தியை அளிக்கின்றாள் என பக்தர்கள் நம்புகின்றனர். பாரத நாட்டின் மிகவும் புனிதம் வாய்ந்த மோட்சபுரிகளாக 7 நகரங்கள் கூறப்படுகின்றன. அவை அயோத்தியா, மதுரா, மாயா, காஷி, காஞ்சி, அவந்திகா, புரி, துவாராவதிச்சைவ சப்தைதா மோக்ஷதாயிகாக. இந்த 7 நகரங்களுள் காசி மிக மிக முக்கியமானது. கங்கைக்கரையில் காசி விஸ்வநாதருக்கு இணையாக அன்னபூர்ணாதேவி குடிகொண்டு மக்களின் பசியை போக்குகிறாள். மக்களின் எப்பேற்பட்ட தோஷங்களையும் தீர்ப்பவள் அந்த அன்னை என்பதை அன்று முதல் உலகம் உணர்ந்து கொண்டது. அன்னை அன்னபூரணியை வழிபட்டால் அன்னத்துக்கு குறைவு ஏற்படாது என்பதோடு ஞானமும் வைராக்கியமும் உண்டாகும். காரணம், அவள் அன்னபூரணி மட்டுமல்ல, அனைத்தையும் அருளும் ஆதிபராசக்தி. இந்த ஆதிபராசக்தியே நமக்கு அறம், பொருள், இன்பம், வீடு என அனைத்தையும் தருகிறாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.